டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் திருமண்டலமாக நாம் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு படைப்பின் களங்கம். என்னை படைத்தவர், நம்மை படைத்தவர் களங்கம் இல்லாமல் நம்மை படைத்திருக்கிறார். அவர் ஒரு குறைவும் இல்லாமல் நம்மை படைத்திருக்கிறார். ஆனால் நானோ என் சுய சித்தத்தை செய்து அந்த படைப்பிற்கு களங்கம் விளைத்திருக்கிறேன். இன்றைக்கு மன்னிப்பை கேட்டுவிட்டு, ஆண்டவரே, என்ன நோக்கத்தோடு படைத்தீரோ அந்த நோக்கத்தை என் மூலமாக நிறைவேற்றுவதற்கு என்னை நான் தத்தம் செய்கிறேன் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்போடு கூட நாம் இந்த நாளை துவக்குவோம். ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகத்தின் 5ஆம் அதிகாரத்திலே அவர் செய்ததெல்லாம் குறைவில்லாமல் செய்திருக்கிறார். நல்ல மகா செழிப்பான மேட்டிலே திராட்சை தோட்டம் இருக்குது. நற்குல திராட்சை செடியை அவர் நட்டிருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் தந்திருக்கிறார். ஆனால் நானும் கசப்பான கனிகளை தந்து விட்டேன், அவரை தூக்கப்படுத்தியிருக்கிறேன். லூக்கா 13ஆம் அதிகாரத்திலே அதே போல் அத்திமரத்தை ஒன்று நட்டு அதற்கான அனைத்து காரியங்களையும் செய்திருக்கிறார். ஆனால் கனி கொடுக்க வேண்டிய நேரத்திலேயோ நான் கனி கொடுக்காதபடி முற்றிலுமாக கசப்பான கனி கூட இல்லை, ஒரு கனியும் இல்லாமல் நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் லூக்கா 10ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நல்ல நிலத்திலே விழுந்த விதையைப் போல 100, 30, 60 பலன் தருகிறேன் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். ஆண்டவர் படைப்பிலே ஒரு குறைவும் இல்லை. குறைவு என்னிடத்தில் இருக்கிறது. அந்த குறைவு என்ன என்று சொல்லி பார்த்து, எபேசு திருச்சபையை போல எந்த இடத்திலிருந்து நான் விழுந்திருக்கிறேன் என்பதை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரிடத்தில் கேட்டு அதிலிருந்து என்னை சீர்படுத்தி அந்த களங்கம் விளைவிக்கின்ற காரியங்களிலிருந்து என்னை மாற்றும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். அதைத்தான் விரும்புகிறார். லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே 2வது பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது, 2 பேர் ஆலயத்திற்கு போகிறாங்க. 2 பேர் நினைக்காதபடி 2 குரூப் ஆஃப் பீப்புள். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் பெருமையோடு போகிறாங்க, இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் தாழ்மையோடு போகிறாங்க. பெருமையோடு போனவங்க எப்படி போனாங்களோ அப்படியே திரும்பி வந்துட்டாங்க. தாழ்மையோடு போனவங்களோ கிருபையை பெற்றுக்கொண்டு நீதிமானாக வீட்டிற்கு திரும்பி வருகிறார்கள். இன்றைக்கு நானும் நீங்களும் எப்படி வரப்போகிறோம்? படைத்தவர் சரியாக தான் படைச்சிருக்காரு. என்னிலே காணப்படுகிற பாவம், பெருமை, பொறாமை, பகைமை என்ன பண்ணிடுறதுன்னா, அவர் படைத்த படைப்பிற்கு களங்கம் விளைவித்து விடுகிறது. பரிசேயன் குரூப்பை போல் நான் ஆலயத்துக்கு போனேன்னா ஆண்டவரை பார்க்க மாட்டேன், மற்றவங்கள தான் பார்ப்பேன். ஆனால் ஆயக்காரனை போல கண்களை கூட ஏறெடுக்க முடியாமல் கண்களை மூடிக்கொண்டிருந்தேன் என்றால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். இன்றைக்கு எப்படி போக போகிறேன்? படைத்தவர் எப்படி என்னை படைத்திருக்கிறாரோ, என்ன நோக்கத்திற்காக படைத்திருக்கிறாரோ அந்த நோக்கத்தை உணர்ந்து என்னுடைய சித்தத்தை மறுத்து ஆண்டவர் சத்தத்தை கேட்டு சித்தம் செய்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அப்பொழுது படைத்தவரின் நோக்கத்தை நிறைவேற்ற முடியும், களங்கம் இல்லாமல் நிறைவேற்ற முடியும், பரிசுத்தமாய் நிறைவேற்ற முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.